அதனால் வந்து சிறு மழை பெய்தாலும் இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். ரெண்டாவது வந்து இனி வரும் காலங்களில் குறுகிய காலத்தில் அதிக மழை பொழிவு இதை நம்ம எதிர்பார்க்கணும். சென்னையிலே பார்த்திங்கன்னா கூட நார்த் மெட்ராஸில் எண்ணூர், ராயபுரம், வியாசர்பாடி அந்த சைடு பார்த்தி ராயபுரம் அந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை, இரநூத்தி அறுபது மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுதான் நியூ நார்மல். இனி இப்படி தான் இருக்கும். இனி வருடம் முழுக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெஞ்சுனா அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இனிமேல் இன்றைக்கி இந்த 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 மாதிரி மழை வந்திருக்கு சென்னையில், இருபத்தி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இவ்வளோ மழை பெஞ்சிருக்கா, சரி நம்ம இதில் என்ன தப்பு பண்ணோம், வழிஞ்சு ஓட தண்ணி விட்டுட்டோம். அடுத்த மழை சீசனுக்குள்ளே தண்ணீர் சேகரிப்புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் எப்போ யோசிக்கிறோமா? ஆக்சுவலாக வந்து வட சென்னை அதிகமாக பாதிச்சிருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இப்போ ஆயில் ரிஃபைனரிஸு, அசோக் லேலண்ட், அந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அந்த இதில் வந்துடுச்சு. அதனால் வந்து ஃப்ளட் பிளைன் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ண உடனே அங்கே வெள்ளம் வருது. அது நார்த் மெட்ராஸில். நார்த் மெட்ராஸில் கடல் அரிப்பு ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீர் மேலேருந்து வரும்போது நேராக கடலுக்குள்ளே போகலை, அங்கங்கே தேங்கி நிற்குது. அதனால தான் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வந்து அங்கே பக்கியாம் கால்வாய் இல்லை. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டு ஏரியினுடைய சர்ப்ளஸ் ஃபுல்லாக அங்கே வந்து சேர்ற இடம் அது. அவ்வளோ ஏரி, அவ்வளோ தண்ணி அங்கே வரும். அதனால் வந்து ஆனால் இப்போ எல்லாமே ஆக்கிரமிப்பு உள்ளாயிருக்கு. அதனால தான் வந்து அங்கே மேலே தண்ணி வர வழி கூட இல்லை. அதனால தான் வந்து அங்கங்கே நிறைய அந்த சைடு ஃபுல்லாக அதிகமாக பாதிப்பு உள்ளாகிறதுக்கு காரணமே நீர்வழி தடங்களை ஆக்கிரமிச்சு.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பேராசிரியர் janagarajan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அதாவது இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து வேளச்சேரி, வருஷம் வருஷம் நீர் தேக்கம் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதற்கு மாற்று அப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஏதாவது ஐடியா இருக்கா?
மழை அப்படிங்கிறத வந்து நம்ம வருடம் வருடம் பெய்யும் பொழுது அதே அளவு மழை பெஞ்சாலும் பாதிப்பு அதிகமாக தெரியும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. மழை பெய்யுறதுனாலே நமக்கு வந்து ஒரு பயம் வருது. ஏன் பயம் வருதுன்னா நம்ம வந்து ஒரு இன்ச்சு நிலம் இல்லாமல் மொத்தம் ஆக்கிரமிச்சுக்கிறோம். நமக்கு பில்டிங் வேணும், ரோடு வேணும், அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது வேணும், பஸ் ஸ்டாண்டு அது இது எல்லாம் கட்டிடுறோம். அப்புறம் நிலமே கிடையாது. அப்புறம் வந்து மழை பெஞ்சால் அப்புறம் தண்ணி என்ன பண்ணும், எங்கெல்லாம் இடம் இருக்கோ எங்கெல்லாம் பள்ளம் இருக்கோ அங்கெல்லாம் போய் நிற்கும். அதனால் நீங்கள் வந்து மழை பெஞ்சா ஐயோ இவ்வளோ மழை பெஞ்சுது, இவ்வளோ பயமாக இருக்கே, என்ன ஆகும், இதே மாதிரி தான் இருக்குமா, இந்த கேள்வியில் அவசியமே இல்லை. போய் என்ன ஆயிடுச்சு, நமக்கு மழை பெஞ்சிருக்கு, இது பள்ளமான போய் தண்ணி நிற்க தான் செய்யும். இங்கே இங்கே மட்டுமல்ல, உலகத்தில் எல்லா இடத்துலையும் இதுதான் நடக்குது.
ஆனால் சென்னையில் கொஞ்சம் பயம் அதிகமாக இருக்கோ?
அது அப்படி இல்லை, நம்மளே நினச்சிக்கிறதா அது. சென்னையில் ஏன் பயம் அதிகமாக இருக்குது? நம்ம நிலத்தை அதிகமாக ஆக்கிரமிச்சிருக்கிறோம். நிலம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு கண்ணுக்கு தெரியணும். எல்லாமே வந்து நம்ம வந்து சிமெண்ட்டை போட்டு மூடிடுறோம்.
மழை பெஞ்சு எல்லாம் போயிட்டு அங்கங்கே நிற்குது, பள்ளத்தில் நிற்குது. அதான் உண்மையான காரணம். அதனால தான் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் சர்ஃபேஸ் ரன் ஆஃப், வழிந்து ஓடக்கூடிய தண்ணீர் தொண்ணூறு சதவீதம். இவ்வளோ மழை பெஞ்சாலும் அது பூமிக்குள்ளே போகிறது கிடையாது. தொண்ணூறு சதவீதம் தண்ணீர் வழிந்து ஓடுது. அதான் ரன் ஆஃப்னு பேர். அதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. கிராமங்கள் அப்படி கிடையாது, நிலம் எங்கே பார்த்தாலும் இருக்குது, அங்கெல்லாம் தண்ணி உள்ளே போகும். இங்கே அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ இது வந்து சென்னைக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா நகரங்களுக்கும் பொருந்தும், உலகத்தில் இருக்கிற எல்லா நகரங்களுக்கும் பொருந்தும். அதனால் வந்து சிறு மழை பெய்தாலும் இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். ரெண்டாவது வந்து இனி வரும் காலங்களில் குறுகிய காலத்தில் அதிக மழை பொழிவு, இதை நம்ம எதிர்பார்க்கணும்.
நார்மல் தான் அது.
இது இனி இதுதான் அதுதான் நியூ நார்மல். இனிமே அதுதான் புதிய நார்மல். சென்னையிலே பார்த்திங்கன்னா கூட நார்த் மெட்ராஸில் எண்ணூர், ராயபுரம், வியாசர்பாடி அந்த சைடு பார்த்தி ராயபுரம் அந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை, இரநூத்தி அறுபது மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில். இது இப்போ இப்போ இந்த நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து பதினாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுதான் நியூ நார்மல். இனி இப்படி தான் இருக்கும். இனி வருடம் முழுக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெஞ்சுனா அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது இனிமேல். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் இம்பேக்ட். இதுதான் காலநிலை மாற்றத்தின் ஒரு வெளிப்பாடு. இப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அக்னாலேஜ் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளு நம்மளுடைய கட்டமைப்புகளையும் நம்மளுடைய வாழ்க்கை முறைகளையும் லைஃப் ஸ்டைலையும் மாற்றிக்கணும். அதனால் வந்து மழை பெஞ்சது வெள்ளம் வந்துச்சு வெள்ளம் வந்துச்சுன்னு பயந்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் செய்கிறதுல அர்த்தமே இல்லை. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, learn to live with water. தண்ணி இருக்கா சந்தோஷமாக, வெரி குட், நாலு நாள் தண்ணி இருக்கும். Learn to live with water, சந்தோஷமாக இருங்க, தண்ணி தானே, என்ன விஷமா? Learn to live with water. அப்புறம் முடிய முடிய போகுது. கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி தண்ணீரை சேமித்து வையுங்கள். எங்கெல்லாம் தண்ணீரை சேமிக்க முடியும்?
உங்கள் வீட்லேயே நிறையா தண்ணி வந்துருச்சு.
ஆமாம், இங்கே வந்து இப்போ நான் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்லே தண்ணி இருக்குங்க, பூமிக்குள்ளே இறங்காது, எல்லாம் இறங்கிடுச்சு.
அதெல்லாம் அந்த இடம் தானே.
ஆமாம், அப்படி தான். இப்போ நான் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கோடை காலத்தில் விட தண்ணி பஞ்சமே கிடையாது, மேலேயும் இருக்கும் தண்ணி. செடிக்கு நான் தண்ணியை ஊற்ற மாட்டேன். இங்கே அந்த அளவுக்கு தண்ணி. இப்போ நீங்கள் வந்து சும்மா கையில் சுரண்டிங்கன்னா தண்ணி வரும். இங்கே ஃபுல்லாக சேச்சுரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். So ground water saturation level ஆகிடுச்சு, ஃபுல்லாக தண்ணி இருக்குது இங்கே. இந்த இடம் அப்படி இந்த சில அந்த பக்கம் நார்த் மெட்ராஸில், சென்ட்ரல் மெட்ராஸில், அண்ணா நகர் அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து நிலத்தடி நீர் ரொம்ப கீழே போயிடுச்சு. நூறு அடி, நூற்றி ஐம்பது அடி, இரநூறு அடியெல்லாம் அங்கே போயிருக்கு. ஸோ அங்கே வந்து நிலத்தடி நீரை சேமிக்கணும். தண்ணீர் வந்து நிலத்தடி நீரை சேமிக்கணும். அங்கே அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் அங்கே பிரச்சனை இருக்காது. ஸோ <clears throat> எங்கெல்லாம் வந்து தண்ணீரை சேமிக்கணுமோ, எப்படிலாம் சேமிக்க முடியுமோ அந்த மாதிரிலாம் சேகரித்தா நம்ம என்ன பண்ணுறோம், சர்ஃபேஸ் ரன்னாவை குறைப்போம். நம்மளுடைய வாழ்க்கை முறையை இனி எந்த அளவுக்கு நம்ம மாற்றிக்கிறோம்னா, சர்ஃபேஸ் ரன் ஆஃப் எந்த அளவுக்கு நம்ம குறைக்கிறோமோ, வழிந்து ஓடக்கூடிய தண்ணீரை அந்த தொண்ணூறு சதவீத ஐம்பது சதவீதமாக குறைச்சாலே நமக்கு ஃப்ளட் இம்பேக்ட் குறைஞ்சிடும். வெள்ளத்தடுப்பு, அதுவே வெள்ளத்தடுப்பு தான், அது பிரச்சனையே இருக்காது. அதனால் இனி எந்தெந்த இடத்துல எப்படிலாம் வந்து தண்ணீரை சேகரிக்க முடியுமோ அப்படிலாம் சேகரிக்கணும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சென்னையில் எத்தனை காலேஜஸ் இருக்குது, எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குது?
இருக்குமே, முப்பது நாற்பதுக்கு மேலே இருக்கும்.
ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் ஒவ்வொரு காலேஜ்லேயும் ப்ளே கிரவுண்ட் இருக்குது, பெரிய பெரிய ப்ளே கிரவுண்டு. அந்தந்த ப்ளே கிரவுண்டை நம்ம வந்து டெம்பரரி ஹோல்டிங் பாண்டாக கன்வெர்ட் பண்ணணும். அந்த கேம்பஸ்க்குள்ளே போகிற தண்ணி ஒரு சொட்டு தண்ணி வெளியில் போக விடக்கூடாது. எல்லாத்தையும் அது ஹோல்டிங் பாண்டாக ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அங்கே சேர்த்து வச்சு பூமிக்குள்ளே செலுத்துங்க. அதே மாதிரி எல்லா காலேஜஸ்லேயும் ஸ்கூல்ஸ்லேயும் யூனிவர்சிட்டிஸு, பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது இங்கே சென்னைக்குள்ளே, சென்னைக்குள்ளே வெளியில். அது மட்டும் இல்லாமல் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸஸ், எத்தனை கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது, எவ்வளோ இடம் இருக்குது. அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லோரும் கேம்பஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்க கேம்பஸ்க்குள்ளே பெய்கிற தண்ணியை அவங்க சேர்க்கணும். சேர்த்துட்டு அதை அவங்க உபயோகப்படுத்தணும். அப்படியே ரீயூஸ் பண்ணுற மாதிரியும் வாட்டர் சேவ் பண்ணலாம். கிரவுண்ட் வாட்டராகவும் அதை வந்து உள்ளே கொண்டு போய் செலுத்தலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். இதை தவிர எந்தெந்த வீடுகளில் கிரவுண்ட் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணால் ந வழிந்து ஓடுகின்ற தண்ணீரை நம்ம ஐம்பது சதவீதமாக குறைச்சோம்னா வெள்ளத்தடுப்பு அதுதான்.
ஓகே, இந்த வருஷம் மழை எப்படி சார் இருக்குது?
இது எனக்கு என்னவோ அது பெரிய மழையாக தெரியலைங்க. நமக்கு வந்து இத்தனை இத்தனை இப்போ கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் மழை இல்லை, கொஞ்சம் தான். இது வந்து என்ன ஐஎம்டி என்ன சொன்னாங்க, இது இந்த நார்மல் மழையை விட இது கம்மியாக இருக்குது, நமக்கு இன்னும் இப்போ நார்மல் மழை பொழிவு இல்லை அப்படின்னு. இப்போ இந்த ஒரு புயல் சென்ன வந்ததுனால வந்த அந்த மழையை வந்து இப்போ வந்துடுச்சு. நம்ம இப்போ பழைய இந்த சீசனில் எவ்வளோ மழை பெய்யுமோ அவ்வளோ அவ்வளோ மழை வந்துடுச்சு. இது ஒன்றும் பெரிய மழை இல்லை, இது ஒரு பெரிய எக்ஸ்ட்ராடனரியாக ரொம்ப அப்நார்மல் ரெயின் கிடையாது. இது
Ditwah வந்து ஒரு நல்ல புயல்.
நல்ல புயல். இது வந்து புயல் நமக்கு சேதாரமே கிடையாது. என்ன சேதாரம் ஆயிடுச்சு நமக்கு சொல்லுங்கள்? ஏ புயல் என்ன அடிச்சு என்ன ஆயிடுச்சு? ஒன்றுமே ஆகலை. நல்ல மழை பொழிவு கொடுத்துருக்கு. இதை வந்து நான் welcome பண்ணுறேன், ஏந்திரம் welcome பண்ணுறேன். இது தண்ணீர், நல்ல தண்ணீர். அந்த நல்ல தண்ணீரை நம்ம வந்து சேமிக்கிறதுக்கு நீங்கள் வழிமுறை பண்ணுங்கள். அதுதான் நம்மளுடைய லேர்னிங். வெள்ளம் வந்துட்டுன்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. பாத்வேஸ் என்னவா இருக்குன்னா, மழை பெஞ்சால் அந்த தண்ணீரை எப்படியாவது பம்ப் பண்ணி ட்ரைன் பண்ணி வெளி வெளியில் விட்டுறணும். நான் அந்த மாதிரி எண்ணம் எனக்கு கிடையாது. அந்த தான் நடந்துகிட்ருக்கு.
இந்த உங்கள் ஏரியாவிலே நடந்துக்கிட்டு இருக்குது.
இந்த தண்ணீரை எப்படியாவது கொண்டு போயிடணும் அப்படின்னு அந்த தண்ணீரை எப்படியாவது சேமிக்கிறதுக்கு வழி பண்ணுங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனோட கான்செப்டே to conserve water, not to drain the water. Storm water ட்ரெயின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்டாம் வாட்டர்னு ட்ரெயின் ட்ரெயின் பண்ணுறதில்ல, அது நல்ல தண்ணீர். ஸ்டாம் வாட்டர் நல்ல தண்ணி தான் போகணும், க மழை தண்ணீர். அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினை நம்ம கன்சர்வ் பண்ணணும். You to really conserve storm water. Conservation of storm water is the key. அது பண்ணணும். அது பண்ணுறது இல்லைங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற காலத்தில் எப்படியாவது அந்த தண்ணீரை வெளியில் விட்டுடுங்க.
எல்லாம் ட்ரை ஆகிடணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதோட அவர் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரக்கு வரும். தண்ணி எனக்கு தண்ணி வேணும், எனக்கு ட்ரக்கு வேணும், பன்னெண்டாயிரம் லிட்டரு, பத்தாயிரம் லிட்டர், என்னது இது? இது தேவையாது. எல் இப்போ சென்னையில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சராசரி மழை பொழிவு ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு மில்லிமீட்டர் ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோ நல்ல மழை. இவ்வளோ நல்ல மழையை வச்சுக்கிட்டு நம்ம மழை தண்ணீரை சேகரிக்காமல், நிலத்தடி நீரை சே இல்லை அதை சேகரிக்காமல் நம்ம வந்து வெளியில தண்ணி உள்ளே வருது சென்னைக்கு.
அடுத்து ஏதாவது புயல் மூலியமா அது மூலியமா ஏதாவது ஆபத்துக்கள் எதுவும் இருக்கா சார்?
எந்த ஆபத்துகளும் இல்லைங்க. இந்த ஆபத்து ஆபத்துன்னு சொல்ல வேண்டாம். எனக்கு அந்த அந்த டிசாஸ்டருங்கிற வார்த்தை எனக்கு அதிகமாக அதை என்டர்டெயின் பண்ணுறதில்ல. பேரிடர் வரதான் செய்யும். அந்த பேரிடர்லேருந்து நம்ம லெசன்ஸ் கற்றுக்கணும். இந்த பேரிடர் வந்ததா இதுலேருந்து நம்ம என்ன
பாடம் கற்றுக்கிட்டே எப்படி சார் எப்போ தான் பரீட்சை எழுதுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை பேரிடர் அப்படின்றதுலேருந்து நமக்கு படிப்பினை வேண்டும். ஒவ்வொரு பேரிடரையும் ஒவ்வொரு டிசாஸ்டரையும் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு டிசாஸ்டருக்கும் நமக்கு ஒரு லேர்னிங் இருக்கும், படிப்பு படிப்பினை, அதில் நம்ம கற்றுக்கணும். நம்ம அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க. நம்மளுடைய அப்ரோச் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேரிடர்னு ஒன்று வந்தால் அது ஒரு பேரிடர் அப்படின்னு நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பயம் என்ன வருமோ, புயலால் அதாகுமா இதாகுமா, ரெடியாக இருக்கலாம். நமக்கு எல்லா கட்டமைப்பும் நம்மகிட்ட இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கிட்ட இன்றைக்கி எல்லா கட்டமைப்பும் இருக்குது. எவ்வளோ பெரிய பேரிடரும் நம்மளால் சமாளிக்க முடியும். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு பேரிடர்கிட்டேருந்து நம்ம படிப்பினைகள் நமக்கு வேணும். அந்த படிப்பினைகள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாமே கட்டமைச்சுக்கணும். ஒவ்வொரு படிப்பு ஒவ்வொரு பேரிடர்லேருந்து நமக்கு படிப்பினைகள் வேண்டும். இன்றைக்கி இந்த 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 மாதிரி மழை வந்திருக்கு சென்னையில், இரு இருபத்தி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இவ்வளோ மழை பெஞ்சிருக்கா, சரி, நம்ம இதில் என்ன தப்பு பண்ணோம்? வழிஞ்சு ஓட தண்ணி விட்டுட்டோம். அடுத்த மழை சீசனுக்குள்ளே தண்ணீர் சேகரிப்புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் எப்போ யோசிக்கிறோமா? நமக்கு ஏன் தண்ணி சே சே க கஷ்டம் இப்போ பிரச்சனை வரணும்? அதுதான்.
தண்ணி சேமிக்கலைன்னா வரும்.
ம்
இந்த நேரத்தில், அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வடசென்னை தான் அதிகம் அடி வாங்கியிருக்கு அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட முடியுது. வடசென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பொ பொறுத்த வரைக்கும் இந்த நீர் தேக்கங்கள், இந்த ம அதிக மழைப்பொழிவுனால ஒரு ஒரு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் அதிகமாக இருக்கா?
ஆக்சுவலாக வந்து வட சென்னை அதிகமாக பாதிச்சிருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து வட சென்னையில் வந்து எண்ணூறு பகுதி எண்ணூறு பகுதி வந்து பார்த்திங்கன்னா வந்து அது ஒரு பிளைன் வெட்லேண்ட், பெரிய வெட்லேண்டாக இருந்து அது ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு உள்ளாக இருக்குது. தெர்மல் பவர் ஸ்டேஷன்ஸு, அப்புறம் ஆயில் ரிஃபைனரிஸு, அசோக் லேலண்ட், அது மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அந்த இதில் வந்துடுச்சு. அதனால் வந்து ஃப்ளட் பிளைன் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ண உடனே அங்கே வெள்ளம் வருது. அது நார்த் மெட்ராஸில். அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே கடல் அரிப்பு ரொம்ப அதிகம். நார்த் மெட்ராஸில் கடல் அரிப்பு ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸில் வந்து அங்கே பார்த்திங்கன்னா வந்து தண்ணீர் மேலேருந்து வரும்போது நேராக கடலுக்குள்ளே போகலை, அங்கங்கே தேங்கி நிற்குது. அதனால தான் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வந்து அங்கே பக்கியாம் கால்வாய் இல்லை, ஃபுல்லாக ஆக்கிர ஆக்கிரமிப்பு பண்ணியாச்சு. அந்த சைடு தண்ணி போகிறது, இங்கேருந்து தண்ணி அப்படி இப்படி போகிறதுக்கு வழியே இல்லை. ஸோ ஆக்கிரமிப்பு தான் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது நார்த் மெட்ராஸில். அதுதான் முக்கியமான காரணம் அங்கே வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இது விவசாய நிலங்களாக இருந்தது, இப்போ வீடுகளாக மாறி இருக்கிறதுனால அதிக நீர்த்தேக்கங்கள் வந்து ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி.
ம்
வேளச்சேரி அந்த மாதிரியான ஏரியாக்கள் சார்?
வேளச்சேரியும் விவசாய நிலம் தானே.
அப்படியா?
அதான் இப்போ ஏரி இருக்குல்ல, எங்கெல்லாம் ஏரி இருக்கோ அங்கெல்லாம் விவசாய நிலம் இருக்க தானே செய்யும்.
ம்
அங்கேயும் அப்படி தான். அது அது லோ லையிங் ஏரியா. வேளச்சேரி கொஞ்சம் பார்த்து பள்ளிக்கரணை மார்ஷ் லேண்ட் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இன்ஃபேக்ட் கடல் மட்டத்துக்கு கொஞ்சம் கீழே தான் இருக்குது.
ம்
ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப பள்ளம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டு ஏரியினுடைய சர்ப்ளஸ் ஃபுல்லாக அங்கே வந்து சேர்ற இடம் அது.
ம்
அவ்வளோ ஏரி, அவ்வளோ தண்ணி அங்கே வரும். அதனால் வந்து ஆனால் இப்போ அது எல்லாமே ஆக்கிரமிப்பு உள்ளாயிருக்கு. அதனால தான் வந்து அங்கே மேலே தண்ணி வர வழி கூட இல்லை. அதனால தான் அந்த அங்கங்கே இப்போ நிறைய அந்த சைடு ஃபுல்லாக அதிகமாக பாதிப்பு உள்ளாகிறதுக்கு காரணமே நீர்வழி தடங்களை ஆக்கிரமிச்சிட்டோம். ஏரிகள் துந்து போயிருக்கு, இல்லை ஆக்கிரமிப்பு உள்ளாயிருக்கு. இப்போ எவ்வளோ பெரிய ஏரி இருந்தது எவ்வளோ சரி இப்போ எத்தனை சின்னதாக ஆயிடுச்சுல்ல. அதே மாதிரி தான் ஆதம்பாக்கம் ஏரியா காலி, ஃபுல்லாக கா காலி ஆயிடுச்சு, சுத்தமாக இல்லை இல்லை இப்போ. அதுதான் காரணம். அந்த ஏரிகள் ஆக்கிரமிப்புக்கு ஆறதுனால தண்ணி போய் அங்கே நிற்கலை, அங்கே நிற்கிறது பதிலா வெளியில் வந்து நிற்குது. அதை நம்ம வெள்ளம்னு சொல்கிறோம்.
ஓகே. அதே மாதிரி இப்போ புதுசாக கட்டியிருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயுமே அதிக மழை பெஞ்சா நீர்த்தேக்கங்கள்லாம் வந்து ஏற்படுது.
அது லோ லையிங் ஏரியாங்க. அது Kilambakkam low lying area.
Koyambedu?
Koyambedu Koyambedu கொஞ்சம் பரவாயில்ல, அதை விட இது பரவாயில்ல. அது கொஞ்சம் லோ லையிங் ஏரியா, அங்கே தண்ணி நிற்கிறது அதுதான் முக்கியமான காரணம்.
ஓகே. பஸ் ஸ்டாண்ட் அங்கே கட்டினதுக்கு உண்டான விஷயம் இடம் சரியான இடம் தானா?
அது அவங்க த நான் அது என்ன இடம்னு நான் ஃபுல்லாக படிக்கலை, ஆனால் அது கொஞ்சம் லோ லையிங் ஏரியான்னு எனக்கு தெரியும். அதனால் தண்ணி நிற்குது.
ஓகே சார். இந்த பக்கம் போயஸ் கார்டன், அந்த ஜெமினி பிரிட்ஜ், இந்த மாதிரியான இடங்கள் சேஃபான ஏரியாவா சார்?
அந்த இடமெல்லாம் ஓகே, அந்த இடமெல்லாம் அந்த அங்கே அங்கெல்லாம் தண்ணி நிற்காது.
ம் ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ம் ம்.